போனால் எவ்வளோ தெரியுங்களா கேட்குறாங்க? ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணு வருஷம் ஆகும், நாலு வருஷம் ஆகும், அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்ட யதார்த்தமாக.
ஐயாவிடம் சொன்னது போல மார்ச் ஒன்பதாம் தேதி இன்னும் எத்தனை மாதம் இருக்கிறது? பல ஆடிட்டர்களை வந்து ஐயா சந்திச்சிருக்கிறாங்க. மூன்று வருடமாகும், நான்கு வருடமாகும் என்பது உண்மை உண்மை. அதையும் தாண்டி எளிய வழிமுறைகள் இருக்கிறது. என்னை போல ஒரு துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்தால் வழிமுறைகளுக்கு மார்ச் ஒன்பதாம் தேதிக்குள் அந்த சட்டம் என் கையில், அந்த இதற்கு ஆர்என்ஐ நம்பர் நான் பெற்று தருகிறேன் என்று இந்த தருணத்திலே நான் உறுதி கூறுகிறேன். ஒரு ரூபாய் கட்டணம் தேவையில்லை. ஏன்னா அவர் செய்யறது சமூக சேவை, அவர் செய்யறது சமூக சேவை. அதற்குண்டான துறை ரீதியான எந்த கட்டணமாக இருந்தாலும் நான் என்னுடைய சம்பள பணத்திலிருந்து கட்டி அவருக்கு இந்த அமைப்பிற்கு நான் இலவசமாக வாங்கி தருகிறேன் என்று உறுதி கூறுகிறேன். ஏன்னா சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும், சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும். தொனிக்கென்று சங்கீத சாமர்த்தியனாயினும் பின்னர் சுதிகூட்ட ஒருவன் வேண்டும். நான் நல்லா பாடல் மட்டும் சொன்னா புரியாது, வாத்தியம் இருக்கணும், தாளம் போடணும். தொனிக்கென்று சங்கீத சாமர்த்தியனாயினும் பின்னர் சுதிகூட்ட ஒருவன் வேண்டும். இந்த உலகை ஒரு குடைக்கீழ் ஆட்சி செய்யும் மன்னவனாயினும் வாசலில் கருத்து கூற ஒரு கருத்துள்ள மந்திரி வேண்டும். அதுபோல நீங்க எல்லாருமே எல்லா துறையிலும் சாதனையாளர்கள் தான். இருந்தாலும் இது போல ஒரு கருத்துள்ள மந்திரி, ஒரு நல்ல ஒரு அமைப்பு, இயக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒன்று தேவை. தயவு செய்து இந்த தருணத்தை ஐயா சொன்னாரு, தலைக்கணம் தலைக்கணம் ஒண்ணு வந்துட்டா வாழ்க்கையில எதையுமே வெற்றி பெற முடியாது. அடுத்த படிக்கு நீங்க போகவே முடியாது, அடுத்த நிலைக்கு நீங்க போக முடியாது. ஐயாவை போன்ற மாமனிதர்கள் ஏன் இன்னைக்கு பெருமையா அவரை சொல்ல விரும்புறேன்னா, இந்த வயதுல அவர் செய்யற உதவிய
செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
ரைட்ஸ். எதுல கவனம் செலுத்த வேணாமோ அதுல எல்லாத்துலயும் கவனம் செலுத்தணும். எது கவனம் செலுத்த கூடாதோ, எதுக்காக அதிகமா உழைக்கணுமோ அதுக்கு உழைக்கிறது கிடையாது. அடுத்தது இன்ஃபர்மேஷன் டிஜிட்டல் பனேங்க, டிஜிட்டல் இந்தியா. டிஜிட்டல் இந்தியா மட்டும் ஏற்படுத்தினா போராது பிரதமர் அவர்களை, நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். அதில் பெண்கள் பாதுகாப்பும் இருக்க வேண்டும். அந்த டிஜிட்டல் இந்தியா மூலமா வயதான எத்தனை அரசு ஊழியர்கள் பணத்தை போட்டு வச்சுட்டு ஒரே நேரம் ரெண்டு மூணு பாஸ்வேர்டு அமுக்கி மொத்த அக்கௌண்ட் காலியா போன கதையெல்லாம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம். எத்தனை பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அது இன்ஃபர்மேஷன் ஆக்ட் தான். அதனால சட்டங்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, எல்லாம் ஃப்ரேம் பண்ணி ரெடியா இருக்கு. புது புது சட்டங்கள் இருக்கு, ஹிந்தியிலே இருக்கு, சன்ஸ்கிரிட்லயும் இருக்கு உங்களுக்கு. அது எல்லாத்தையும் தமிழாக்கம் செய்து இத்தனை மாண்புள்ள சிங்கங்கள் இருக்கக்கூடிய, புலிகள் இருக்கக்கூடிய அழகான இந்த அமைப்பு இந்த திருச்சி மாநகரம், பெருநகர திருச்சி மட்டும் அல்லாமல் கிராமப்புறங்கள், திருச்சியோட கிராமங்கள், அங்கு எங்கு வாகனங்கள் செல்லாதோ, எங்கு மனிதர்கள் செல்ல மாட்டாங்களோ.